அது உனக்கு இல்லை எனக்கு இல்லை.
போச்சா?
சாகுங்கடா.
ஏன் கால் ஓங்கால் நல்லா தானே இருந்துச்சு.
அது என்னமோ நீ தொட்ட உனக்கு கால் போச்சு, நான் தொட்ட எனக்கும் கால் போச்சு.
அப்ப அவருக்கு
அவனுக்கு என்ன போகுது யாருக்கு தெரியும்?
நானும் புளுத்தி விட்டு வண்டி, அப்புறம் எரும மாடு, செம்பிளி ஆடு, 5 ஏக்கர் நிலம் போச்சு.
எல்லாம் போச்சு. அதே தான் எனக்கும்.
உனக்கும் போச்சா?
ரெண்டு பேர்த்துக்கிட்ட இல்ல. ஊம்புங்க அப்படிங்கிறியா?
சகல, இனிமேல் தயவு செஞ்சு எல்லாரும் எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்குங்க.
ஆமா.
பப்பாட்டி மட்டும் வைக்காதுங்க தயவு செஞ்சு. யாரும் பொண்ணு காத்து பெடுத்துட்டு மாமன் ஏட்டு ஏட்டு எழுந்து கொடுத்தா சுத்தாரு.
சரி, அரண்மனையிலிருந்து லிகிதம் வந்திருக்குது.
உனக்கு வப்பாட்டி போச்சுன்னு வருத்தம் இல்லையா?
அது போயிட்டு போகுது. போ போ, அரண்மனைக்கு போய் தான் ஆகணும்.
அரண்மனையில வச்சிருக்காங்க.
வேற அரண்மனையில் இல்லடா, அங்க போய் ஆகணும்டா.
சரி போ, கெழுப்பு.
ரெட்டாரா போத்தாமரா ராஜில பெலிசாரி போத்தாமரா
ரெண்டார ரெண்டாரா போத்தமுரா ராஜிலி சரி போத்தமிரோ
வேயிர வேயிரா என்று சொல்லி வெயிலி கம்பாலம் போகுதுமா.
வெகில கம்பாளம் போகுதுமா.
பாடியை ஆளுகின்ற முத்தப்ப நாயக்கர் முன்னடக்க
முள்ளிப்பட்டிய அழுகின்ற முத்தப்ப நாய்க்கரும் ஓடி வாரு.
வேயிரா வேயிரா என்று சொல்லி வெயிலி கம்பளம் போகுதுமா.
ஏய் வேயிர வேயிர என்று சொல்லி வெகில போகுது பார்.
வேயிர வேயிரா என்று சொல்லி வெயிலி.
ஓ ஓ ஏன் அந்த நாய்க்கிற பாரு.
டேய் மொண்டி, டேய் வந்தாச்சுடா. ஏன்டா டொபுக்கு டொபுக்குன்னு கிடக்குற?
வந்தா சொல்ல மாட்டியா?
ஏன் உனக்கு தெரியாதா?
அவ்வளவு தொலைச்சதுல இருந்து காது கேட்கல, கண்ணு தெரியல.
சாக வேண்டியதானே.
ஏன் சாகல?
அது வர தூர.
ஏய் ஏய் அது நான் அவரே இடுப்புல கட்ட மாட்டேங்கிறாரு.
நகரத்தை பண்ணி ஆட்டம்
ஏய், இடுப்புல கட்டுற. இன்னைக்கு என்னடா உனக்கு மவுசு? எப்பவும் நீ கட்டுறாளு தானே, எப்பவும் கட்டுறாளு புதுசா தானே.
சொல்லு சொல்லு.
வேஷம் போட்டா நீ யாருங்கிறதே மறந்துடுவியா. ஆட்டவரை துறை இளையவரே அடி பணிந்தோமே கம்பளமே.
வருமே வருமே கப்பலாமே, வருமே வருமே கப்பலாமே, வந்தது சந்தோஷம் எந்த நெங்கி, வந்தது சந்தோஷம் எந்த நெங்கி.
அழகு பாத சரணமோ
கம்பளத்தார்கள்
நாங்கள் பாத சரணங்கள் செய்தோமன்னா பாஞ்சால குறிச்சிதான் கம்பளங்கள். இந்த பாஞ்சால குறிச்சிதான் கம்பளமே.
நமது பாஞ்சாலி ஜக்கம்மா கிருபையினால் கப்பலமே கப்பலாமே. நமது பாஞ்சாலி நமது பாஞ்சாலி ஜக்கம்மா கிருபையினா பல்லாண்டு காலம்மா வந்திருப்பீர் கம்பள பல்லாண்டு காலம்மா வந்திருப்பீர்.
எங்கெங்க வாழ்றது?
என்ன
குமிஞ்சு கும்பிட்டா கொட்டை கொட்டையாவே குத்துறாங்க. அவனுங்களுக்கு குத்துறதுக்கு வேற இடம் இல்லையா?
கம்பளத்தார்களே, நம்மளுடைய சக்கதவை அல்பட்டு நீடோடி காலமாக அனைவருமே வந்திருப்பார்கள்.
எங்கெங்க வாழ்றது? அங்க போனா ரங்கம் குத்துறியா, இங்க வந்தா யாரு குத்துறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
எதிரி அதிகமாகி போச்சு.
அதுக்கு முதல்ல குத்தலாம், முகத்துல குத்தலாம்.
ஆமா, யாராவது ஒரு ஆளுக்கு துரோகம் பண்ணா பரவாயில்ல, எல்லா ஆளுக்கும் துரோகம் பண்ணா போன பக்கமெல்லாம் எதிரிதான்.
பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. அரசே, எங்களை அழைத்த விவரத்தை தெரிவிக்க வேண்டும்.
அதாவது நம்மளுடைய அரண்மனைக்கு மதில் சென்ற மந்திரி இருக்கிறாள்வா, தன்னுடைய மகன் பாலசுப்பிரமணி திருமண காரியத்தை நடத்த வேண்டும் திருச்செந்தூர் சென்று.
அம்மா, எங்க கரூர்ல ஒரு மண்டபம் இல்லையா? அவ்வளோ தூரம் தாந்தோன் மலையில் இருக்குது, வெள்ளியடியில் கூட இருக்குதுங்க.
எல்லா பக்கம் இருக்கும். அதாவது தானாவில்லைக்கு குழந்தை இல்லாமல் வாழ்ந்து வந்தார்களாம்.
சரி.
அப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது திருச்செந்தூர் ஆலயம் சென்ற பொழுது அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான ஆலயத்தில் பிரார்த்தனை வைத்து கொடுத்தோம் நாங்கள்.
ஓ, பெருத்தின
பிரார்த்தனை அல்ல, பிரார்த்தனை.
பெருத்தின எங்களுக்கு வராதுங்க. அவங்க தமிழ் அவ்வளவு சீக்கிரமா நுழையாது.
நாங்கள் வைத்த பிரார்த்தனையினால் அண்ணமனைக்கு,
எங்க நீங்க பிரார்த்தனை வச்சுக்கலாம்,
ஆமா, முருகப்பெருமான ஆலயத்தில் சென்று
முருகன் நீங்க சேர்ந்து வச்சு புள்ள பிறந்திருக்குது.
இல்ல பிரார்த்தனை வச்சது நாங்க, முருகப்பெருமானுடைய அருளால் அண்ணவனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றார்கள்.
தானாவது இப்ப கணக்கு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறியா?
ஆமா, காலையில கணக்கு பிள்ளை வேலை, மாலையில மந்திரி வேலை.
பொண்டாட்டி கவனிக்கிறதே இல்லை.
அது வாய்ப்பு எங்க இல்லை, அதே வீடியோ காலில் பாக்குறாரு, மறு வச்சுக்கிறாரு.
என்னமோ அது உங்களுக்கு போக்கு போக்குன்னு இருக்க மாட்டிருக்குது.
ஆமா, அப்புறம் வீட்டுல இருந்து கிளம்புனா அப்பதான் சொல்லிட்டு வர்றாங்க. ஆளோட சேர்ந்தோமா சேரலையான்னு ஒரு வீடியோ காலு, ஊருக்கு போனாமா இல்லையான்னு ஒரு வீடியோ காலு, அப்புறம் சாப்பிட்டாமா இல்லையான்னு ஒரு வீடியோ காலு,
அதை சொல்லாதீங்க.
இல்லை இல்லை,
அப்புறம் சாமி கும்பிட்டுக்கலையா ஒன்று, அப்புறம் மறு ஆரம்பிச்சிங்களா இல்லையான்னு, வெளியே போயிட்டியா இல்லையா, பவுடர் போட்டியா இல்லையான்னு,
ஆனா ஒண்ணு அப்படி இல்லைன்னு வையே,
அப்படியெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவர் பிடிக்க முடியாது. ஆமாம்,
அது என்னமோ. சரி விடுங்க.
இவ்வளவு கண்டிஷனா இருக்கும் பொழுதே இந்த சேட்டையெல்லாம் பண்றேன்னா எங்களாட்டெல்லாம் எதுவுமே கண்டுக்காம வீட்டை விட்டு போயிட்டாங்க.
நடக்கும்போதே வேலை விட்டு போயிடுவார்.
சரி, எப்ப இருந்தாலும் வீட்டுக்கு வருவாங்கன்னு பாரு. அந்த அளவுக்கெல்லாம் இருந்தா உன்னை பிடிக்கவே முடியாது.
சரி, இப்ப அதுக்கு என்னதான் செய்யலாங்க?
என்ன செய்யலாமா? ரெங்கண்ணன் சொன்னார்ல, என்ன சொன்னாரு?
அவரை பத்தி பேசாதீங்க. திருச்செந்தூர்ல கல்யாணமுங்க, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் என்றால், அரவணைக்கு முன்பதாக சேர்வாட்டம் தேவராட்டம் என்று சொல்லக்கூடிய கலை நிகழ்ச்சி நடத்திவிட்டு செல்ல வேண்டும்.
ஆட்டம் ஆகட்டும் அரசே. நாங்கள் தங்களுக்கு என்று ஏற்பாடு செய்யக்கூடிய தங்க சிம்மாசனத்திலிருந்து இந்த கம்பளத்தார்களுடைய தேவராட்டம் சேர்வையாட்டத்தை கண்டுகளிக்க வேண்டும்.
சரி, ஆகட்டும்.
அமருங்கள் ஆசனத்தில்.
தேவராட்டம் சேர்வையாட்டம் எத்தனை மச்சான்?
ஆமா, அது 32 வகை இருக்குது.
இல்ல மச்சான்.
ஆடல் பாடல்.
ஆடல் பாடல் எல்லாம் நீ ஆடுறது. வீடு கொங்க பாடம் வீணுக்கு ஓட்டித்த வீடெல்லாம் வச்சுக்கிட்டு பிங்குத்து பேட்டக்க தேட்ட பெட்டிக்குது.
சரி மச்சான்,
மணுமேடு செப்பேடு வீடேடு செப்பு தாட போய் தேவராட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குத்துறது, உடைக்கிறது, மோர் சிரிப்புறது, தயிர் சிரிப்புறது, கண்ணாடி பார்க்கறது, சொரியாட்டம், சிரங்காட்டம், ரங்கம் போடுறது, தீவிரிசி காட்டுறது, தேன் எடுக்கிறது.
சரி மச்சான். எத்தனை ஆட்டம்? அது ஒண்ணு, அது முக்கியமான ஆட்டம்.
தேவராட்டம் எங்களாட்டம் தான்.
சித்துல
அதெல்லாம் இன்னும் பெத்தலை வேணும்.
இங்க
ஏன் நீங்க தான் பெத்தலா இருக்கிறாங்க இப்போ?
நாங்க பத்தோம்.
ஏன்டா நாங்கெல்லாம் பெத்தலே இல்லை சாமி. நீ பெத்தல எடுத்து தான் உங்க மந்த மூணாகி போச்சு. நீ பேசாம நீ நாடகத்தை மட்டும் பாரு.
ஐயோ.
சரி மச்சான்,
இப்போ தேவராட்டம் ஆனோம்னா தேவதந்திம்பி வேணும்.
உரிமை வேணும் மச்சான்.
நான் வாயிலே வச்சுக்கிறேன்.
மச்சான்
காலையில ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க. ஏய் ஏய் ஏய்,
ஏய், அது உரும்பு ஜீரு வைக்கிறதுடா.
ஜீருன்னா ராகா பூ
ஜீருனா ராகா, பூ பூ அப்படின்னா ராகா, டட்டு டட்டு டா பூ அப்படின்னா ஆட்டம்.
அங்கேயும் பூகு.
ஆமா.
ஐயோ, ரெண்டு சேர்த்து போடு.
டட்டுஹூ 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 டட்டுஹூ.
டட்டு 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 டட்டு
என்னமா இப்ப முடிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது.
சரி மச்சான், செருங்கட்டா
என்ன பண்றது?
என்ன மச்சான்
முதல்ல எல்லாம் நல்லா தூங்கின, இப்ப தூக்கம் வரவே மாட்டேங்குதுடா.
வயசாகு வயசா அட வயசாகுது இல்ல.
வராது மச்சான். ஆனா தூக்கம் கிட்டாலே நோய் வரும், தானா வரும்.
பல பிரச்சனைங்க.
சரி மச்சான், ஆட்டம் மச்சான்.
சரி சரி, ஒரே ஒரு ஆட்டம் சிரங்காட்டம் ஆடுவான்.
ஆமா
சிரங்காட்டம் ஆடுறப்ப யாரும் சிரிக்கக்கூடாது.
சிரிச்சா
அப்புறம் மந்திரி சுற்று புட்டு வாங்கி போயிடும்.
விட்டு வேதுனா
புட்டு வாங்கினா இத்த சோறு இருக்கு, பஸ்ஸில் போனால் கூட லக்கேஜ் போடுவாங்க.
கேட்க போற.
ஆனால் பாரு, ஒரு நாளைக்கு மந்திரிச்சு அந்த குடிக்கிற வாயை விடுத கொண்டுக்கிட்டு போகுது.
சரி மச்சான்.
மாட்டு மாமா
தட்டு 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 தட்டு.
என்னடா குண்டிய பார்த்தா அப்படியே என்ன கிழங்க வைக்கிற பானையாட்டம் இருக்குது.
நல்ல வேலை பன்னகத்து சேருண்டங்காட்டிக்கு பரவாயில்ல.
ஐயோ,
அப்பா என்ன ஐயோப்பா,
சேலையா? ஏய் ஏய் ஏய், அருமையா இருக்கு.
ஏப்பா அட குற்றம் கூறை ஹலோ இருந்துட்டு
மந்திரியாரே, கம்பளத்தார்களே,
அவர் கம்பளத்தார் இல்ல,
இந்த சேலை என்னவோ ஒரு மாதிரியா கட்டிருக்கிறீங்க.
இது நான் பண்ணகத்து செய்யற சாமி.
அந்த யாபகார்த்தமா மேல போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க, ஏதாவது தூங்கும் போது கூட எப்படி கணக்கா சொல்றீங்க?
தூங்கும் போது கூட
அதுதான் விட்டுட்டு போச்சு. இன்னும் ஞாபகம் இருக்கணுமா?
தூங்கும் போதே எடுத்து போத்திட்டு தான் படுத்திருக்கிற.
தூங்கும் போது கூட அதை வச்சிருந்தா தான் எனக்கு தூக்கமே வரும்.
எதை வச்சிருந்தா
உங்க அது இதுதாங்க தலைக்கு வச்சா தான்.
சரி, எங்கேயோ வச்சுக்க.
அட குற்ற குறைகளும் இருந்துட்டாலும் கொண்டணைக்க வேண்டுமே என் துறையே.
ஆடலும் பாடலும் கம்பளங்கள் அழகாக இருந்தது இந்த நேரம்.
எங்கள் ஆடலும் பாடலும் அத்தனையும் அன்பாக இருந்துதான் சொல்லுவேன்.
கம்பளத்தார்களே, உங்களுடைய சேர்வாட்டம் தேவராட்டம் என்று சொல்லக்கூடிய கலை நிகழ்ச்சி அனைத்துமே நன்றாக இருந்தது.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குங்க.
உன்னுடைய கலை நிகழ்ச்சியை மனதார மெச்சினேன்.
சரிங்க.
ஆனால் சீக்கிரமாக திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என்று சொல்லக்கூடிய காவடி எடுத்த என்பதாக சென்று கொண்டீர்கள்.
சரி, நாங்க இளநி காவடி, சந்தன காவடி
புஷ்பா காவடி
ஒத்த ஒத்த போற கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு
முருகனுக்கு கந்தனுக்கு அரோகரா. முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு அரோகரா.
கம்பளத்தார்கள் முன்பதாக சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பிரவேசத்தை சீக்கிரமாக திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டும்.
மானம் கட்டு போயிடுறேன், மரியாதை கட்டு போயிடுறேன்.
முகப்பு மட்டுமே அலங்கரித்து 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 அலங்காரித்து இந்த முகப்பு மட்டும் அலங்கரித்து முத்துவாரண்ணா சீனி வைத்த முத்து வாரண்ணா சீனி வைத்த
முகப்பு பட்டு அலங்கரித்து முத்து பரணத்துக்கு சீனி வைத்தே, முத்து பரணத்துக்கு சீனி வைத்தே.
அங்கே தங்க காடு வாழாம் தானும் போட்டி இந்த தங்க காடு வாழா தானும் போட்டி தாசிக தவ்வாரி செய்ய போறேன். இந்த தாசிக தவ்வாரி செய்ய போறேன்.
தங்க கடுவாளம் பூட்டியதான் பாசக சவாரி செய்ய போறேன். நானும் பாசக சவாரி செய்ய போறேன்.
அங்க வெள்ளிக்காடு வாழாம் தானும் போட்டி வேகமா சவாரி செய்ய போறேன்.
அந்த வெள்ளி கடுவாளம் பூட்டியதான் வீரன சவாரி செய்ய போறேன்.
எட்டி போடி தங்காடு வளாத்து எரிய கொந்தன் கோதிரம் மேல
நானும் எட்டு மணி தென்கோ வளத்தை ஏறி உக்காந்தைக்கும் வீரமேலை
அங்கே தவி போடி தங்காடு வளர்த்த தாண்டிய கொந்தன் கோதிரம் மேல
தாவி பிடித்த கடுவளத்தை தாண்டி உட்கார்ந்த குதிரை மேலே
போகுத வேகத போகுத போகுது.
போகுது போகுது என் பருவி உள்ளது வேகமா போகுது பார்.
ஆத்த மண்ணில் துருப்பக்க அதிக வேகமா சவாரி.
ஏ ஆத்த மணல் சொல்வதற்காக அதிக வேகமா சவாரியம்.
சின்ன சின்ன கற்கள் திட்டு பறக்குது வெகுது.
சின்ன சின்ன கல்கள் ஆ சட்டை பறக்குது என் பருவி.
பெரிய பெரிய கல்கள் விரலி பறக்குது
பெரிய பெரிய கல்கள் ஆ விரட்டி அடிக்குது என் பருவி.
அவரகடா செடிகடா அரளி பறக்குது வெகுதுரா.
ஓடி பறக்குது என் பருவி.
ஒட்டவகடா உடவிகடா ஓடி பறக்குது வெகுதுரா.
செடிகளா சேர்த்து பறக்குது என் பருவி.
திருச்செந்தூர் ஆலயம் வந்து சேர்த்து வீரானு நானும் ஊமைத்துரை.
திருச்செந்தூர் ஆலயம் வந்து சேர்ந்து வீரபடாலும் ஊமைத்துரை.
குதிரை விட்டு தங்குவித்த கொண்டு போகும்.
ஏ குதிரை விட்டு கிழக்குது கொண்ட மகன ஊமைத்துரை.
திருச்செந்தூர் ஆலயம் வந்து விட்டேன். இது முருகப்பெருமானை வணங்க வேண்டும். சென்று வருகின்றேன்.
சுத்தமா பேச க்ளோஸ் பண்ண.